ஓ நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்கிறோம். அந்த வரிசையில் கும்பராசிக்கு ராகு கேதுடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய காலங்கள். வருகிற மே மாதம் ராகு கேதுடைய பெயர்ச்சி நடக்கிறது. சனி பெயர்ச்சி முடிந்து விட்டது. குருவுடைய பெயர்ச்சியும் மே மாதம் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, ராகு பகவான் ஜென்ம ராகுவாக வருகிறார். கேது பகவான் 7ஆம் இடத்தில் கலத்திர பாவமான கேந்திரஸ்தானத்துக்கு வருகிறார். அப்போ இந்த ராகு கேதுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, ராகு கேது யார் வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டின் அதிபதி போல் செயல்படுவாங்க. அப்போ சனியை மாதிரி செயல்படுவார் ராகு, கேது சூரியன் மாதிரி செயல்படுவார். சனி பகவான் உங்களுக்கு ராசிநாதன் 12 குடையவர். அப்போ 12 குடையவர் இப்போ தான் ஜென்மச்சனி விலகி இப்போது துன்பங்கள் விலகி விடைபட்டு ஓரளவு சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் ஜென்ம ராகுவாக வருகிறாரா என்று கவலைப்பட வேண்டாம். சனியை மாதிரி ஒன்றும் பெரிய லெவலில் ராகு உங்களுக்கு கெடுக்க மாட்டார். யோக திசை உங்கள் பிறவி ஜாதகத்தில் நடந்ததுன்னா யோகமான பலன்கள் ராகுவால் இருக்கும். ஜென்ம ராகு என்ன கொடுக்க போகிறார்? நிறைய பணம் கொடுக்க போகிறார். குரு பார்க்கிறார். குரு பார்த்த ராகு சுபத்தன்மை மேலும் சுபத்தன்மை அடைந்து நல்ல பலன்களை, அமோகமான பொருளாதார வெற்றிகளை கொடுப்பார். 12 கூடிய சனி பகவான் வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள், கடல் தாண்டக்கூடியது, கடல் வாணிபம், இதெல்லாம் நல்ல நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். ராகு போகக்காரகன். அப்போ குரு பார்த்த ராகு இருக்கிறனால உங்களுக்கு நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து பண வரவு வரும். ஏன்னா ஜென்ம ராகுவாக இருந்தால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் வேகமாக செயல்படணும், அதில் மனக்கவலைகள் இருந்தாலும் பண விஷயத்தில் கவலை இல்லை. ராசிநாதனான சனி பகவான் ஜென்மச்சனியை விட்டு விலகிட்டனால பொருளாதாரம் இன்மை படிப்படியாக மேன்மையடையும். குரு வேற 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து குரு நல்ல இடத்துல இருந்து ராசியை பார்க்கறனால பண வரவு, தொழில் உத்தியோகத்தில் எந்த தடுமாற்றமும் இருக்காது. இப்போ வேகமாக முன்னேறக்கூடிய காலங்கள் வரும். கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாரே, ஆமாம், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. அது சிம்ம வீடு, பகை வீடு. பகை வீட்டில் 7ஆம் இடத்தில் இருக்கிறது கலத்திர பாவம் என்று சொல்லலாம். ராகு மாதிரி இல்லை, கேது பகவான் ஞானக்காரகன். ஞானத்தை மட்டும்தான் அருள் கொடுப்பார். பெரிய பணங்கள், பொருள் இதெல்லாம் கொடுக்க மாட்டார்.
கேது ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ ஞானத்தை கொடுத்தாலும் கேது முழுமையான பாவக்கிரகமாக இருக்கிறனால இந்த கணவன் மனைவிக்குள்ள உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது. கணவன் மனைவி உறவுகள் விட்டு கொடுத்து போகணும். திருமண வாய்ப்புகள் பார்க்கும்போது சரியான வரன்கள் அமைத்து பொருத்தம் பார்த்து ஜாதகம் பார்த்து அமைச்சுக்கிடுங்க. பதின்வருவ குழந்தைகள் கும்பராசியில் இருந்தாங்கன்னா ஆணா பெண்ணாக இருந்தாலும் காதல் வயப்படக்கூடியது. பிற மதத்தினர் அல்லது பிற ஜாதிகளை விரும்பி கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால அதிலெல்லாம் பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். பதின்வருவ குழந்தைகள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. கூடா நட்பு கேடா விளையும் என்று சொல்வார்கள். கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறனால இந்த அறிமுகம் இல்லாத நபர்கள், தெரியாத நபர்களை நம்பி உங்கள் குடும்ப விஷயங்களை பேச வேண்டாம். குடும்ப அந்தரங்க விஷயம், பொதுவாக குடும்பத்தில் நடக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்கள் அதெல்லாம் அந்த மனிதர்கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது மூலம் உங்களுக்கு அப்படி கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் வட்டாரத்தில், பங்காளிகள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. ஏழாம் இடங்கிறது பங்காளிகளை குறிக்கக்கூடியது. அதாவது தொழில் கூட்டாளிகள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூட்டாளிகள், வேலை செய்கிற இடத்துல வர்ற கூட்டாளிகள், இதில் எல்லாமே கவனம் செலுத்திக்கிடுங்க. உங்களை குறம் சொல்லதுக்கு குற்றம் சொல்லதுக்குன்னே இருப்பாங்க. உங்களை குற்றம் சொல்லி அவங்க வளரும்னு நினைப்பாங்க. அது மூலம் உங்களுடைய நீங்கள் செய்கிற தொழிலுக்கெல்லாம் கொஞ்சம் குறைவான மதிப்பு கிடைக்கும். உங்களை குற்றம் செய்தால் மேலதிகாரிட்ட சொல்லும் போது உங்களை அந்த வித மாதிரி உங்களை மட்டம் தட்டுவாங்க. அதிலெல்லாம் இந்த கவனமாக பழகுங்கள். அதான் அந்த அந்தரங்க விஷயங்கள், தொழில் விஷயங்கள், வேலை பார்க்குற இடத்துல விஷயங்கள்லாம் இந்த வெளி நபரிடம் நீங்கள் அது பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தாலே பெரிய உங்களுடைய பொருளாதாரமோ மனக்கவலையோ இருக்காது. அதனால் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். கடன் கொடுக்கறதுல புதிய நபர்கிட்ட கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறத தவிர்த்துக்கொள்ளலாம். ஜென்ம சனி முடிந்து விட்டாலும் ஏழாம் இடத்துல இருக்கிறனால அந்த கடன் பிரச்சனைகள், அது ஏதாவது கடனுக்கு ஜாமீன் போட்டுக்கிட்டு அப்புறம் அவன் கொடுக்கலன்னு சொல்லி நீங்கள் அதுக்கு அடைக்கிறதுக்கு போகிறதெல்லாம் தேவையில்லாத விஷயம். கடனே பெரிய நபர், தெரியாத அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட பெரிய தொகையை கைமாற்ற வேண்டாம். வேலை உத்தியோக விஷயத்தில், அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் நீங்கள் நேரடியாகவே வேலையில் இறங்குங்க. ஒரு பொறுப்பை கொடுத்தாங்கன்னா யாரையும் நம்பாமல் கரெக்டாக அந்த வேலையை செய்யுங்க. ஏழாம் இடத்துல கேது இருக்கிறனால அந்த பொறுப்புகளை நீங்கள் தான் முழுமையாக எடுத்து செய்யணும். சின்ன சின்ன வேலையினாலும் கவனமாக பொறுப்பாக செயல்படுங்க. பெரிய வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். ராகு பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்க போகிறார்.
ராகு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாத்திலும் நல்ல மாற்றங்கள் வரும். கடன் பிரச்சனை படிப்படியாக அகலும். நோய் பிரச்சனை படிப்படியாக அகலும். உங்களுடைய பணப்புழக்க வழக்கங்கள் சீராக படிப்படியாக உயரும். குரு பார்க்கறனால ராகு கொடுக்க தான் செய்வார், கெடுக்க வேண்டாம். ராகு முழுமையான பாவக்கிரகமாக இருந்தாலும் குரு தாம் 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்குற அந்த ராசியில் இருக்கிறனால அந்த ஜென்ம ராகு என்ற பெயர் அடிபடுகிறது. அதில் சின்ன சின்ன கோபங்கள் வந்தாலும் மனஸ்தாபங்கள் வந்தாலும் பண விஷயத்தில், பொருளாதார விஷயத்தில் எதிர்பார்க்காத தனலாபங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வந்து கொண்டே இருக்கும். அது தந்து கொண்டே இருப்பார். அதில் கொஞ்சம் கவனமாக மட்டும் செயல்படுங்க, கோவப்பட வேண்டாம். வாக்குகளை கொடுக்கும் போது நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்னு தெளிவுபடுத்திட்டு வாக்குறுதிகளை கொடுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்தில் சனி பகவான் பாதகச்சனியாக இருக்கிறனால இந்த பேசுகிறது விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக போகிறது நல்லது. ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு நல்ல இடத்தில் இருந்து நல்ல குருவுடைய பார்வை பெற்று உங்களுக்கு சுபத்தன்மை அடைந்து அருமையான நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகிறார். கேது மட்டும் ஏழாம் இடத்தில் இருக்கிறது நல்லதில்லை. திருமண விஷயம், நண்பர்கள் விஷயம், பங்காளிகள் விஷயத்தில் மட்டும் கொடுக்கலவங்கள் பண விஷயத்தில் கவனமாக சிந்தித்து செயல்படுங்க. இது பெரிய ஒரு நல்ல ராகு கேது பயிற்சியாக அமைகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.